மகத்தான ஒரு விழா, உழவர்களினுடைய சிறப்பை உலகுக்கு உரக்கச் சொல்லுகின்ற ஒரு நாள் பொங்கல் திருநாள்.
CASAGRAND வழங்கும் Kalyanamalai Pongal Special Pattimandram.
பதட்டம் அதிகமாக இருப்பது வீட்டு சூழலிலா வெளிச்சூழலிலா?
எலி பதட்டமா இருந்தா பூனை வர போகுதுன்னு அர்த்தம். பூனை பதட்டமா இருந்தா நாய் வர போகுதுன்னு அர்த்தம். நாம பதட்டமா இருந்தா சொந்தக்காரங்க வர போறாங்கன்னு அர்த்தம்.
உங்க வீட்டுக்கு இதுக்கப்புறமும் சொந்தக்காரங்க வராங்க.
என் டீமில் வந்து ஜென்சி பசங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்
முக்கியமான நாள் அன்னைக்கு லீவ் எடுத்துருவான். அப்படி என்னதான்டா நீ பண்ண போறேன்னா கேர்ள் ஃப்ரெண்டோட வெளில போக போறேன்றான். என் கஷ்ட காலம் என்னன்னா, அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் எங்கேயோ இல்லை, அந்த பொண்ணு என் டீமில் தான் ஏன் வேலை செய்யுது.
அப்ப ரெண்டு டிக்கெட் அவுட்டா?
வெங்காயம் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. சொல்லும் போதே சொன்னாங்க, பெரிய வெங்காயத்துல சின்ன வெங்காயமா பார்த்து வாங்குங்க, சின்ன வெங்காயத்துல பெரிய வெங்காயமா பார்த்து வாங்குங்க.
ம் ம்
பார்த்து பார்த்து வாங்கினேன். வந்ததும் சொல்றாங்க பெரிய வெங்காயம் பெருசா இருக்கு, சின்ன வெங்காயம் சின்னதா இருக்கு.
ஸ்டூடெண்டா இருந்தா போர்டு எக்ஸாம் வந்துடுமேனு பதட்டம், டாக்டரா இருந்தா நோயாளி வரலையேன்னு பதட்டம், ஒரு பேச்சாளரா இருந்தா கைத்தட்டல்கள் வருமான பதட்டம்.
ம் இங்க உங்களுக்கு அந்த பதட்டம் கிடையாது.
சார், நான்லாம் மார்க்கெல்லாம் செல்சியஸில் தான் சார் வாங்கினேன். முப்பத்தி ஆறு செல்சியஸ். இவன் ஃபேரன்ஹீட்டு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி எட்டு. இந்த அம்மா அழுகுது, ஐயோ ரெண்டு மார்க்கை விட்டுட்டான். முப்பத்தாறு வாங்கினப்ப எங்கள் அப்பா ஒன்றுமே சொன்னதில்லை. ஏன்னா அவர் இருபத்தஞ்சு.
முப்பத்தி ஆறு மார்க் நான் எடுத்தேன், இன்னைக்கு தொண்ணூத்தி நாலு மார்க் எடுக்கிறீர்கள்.
எ- எங்க அப்பா இருபத்தஞ்சு மார்க் எடுத்தாரு.
வீட்டில் திட்டுறாங்க. அந்த காலம் அப்படி இருந்ததுங்க. முப்பத்தாறு மார்க் எடுத்தாலே மாது அண்ணன் மாதிரி ஆளுகளுக்கு வாத்தியார் வேலை கிடைச்சிரும். வெங்காயமே வாங்க தெரியாதவருக்குலாம் ஆங்கில வாத்தியார் வேலை கிடைச்சிருக்கு.
திருமதி பாரதி பாஸ்கர் நடுவராக பங்கேற்க திருமதி அனுகிரகா, திரு சேஷாத்ரி, திரு ராஜ்குமார், திருமதி தெய்வானை, திரு மாது, திருமதி கவிதா ஜவஹர் பங்கேற்று பேசிய கலகலப்பான pattimandram January பதினான்காம் தேதி புதன்கிழமை மாலை ஐந்து மணிக்கு உங்கள் kalyanamalai YouTube சேனலில் காணத் தவறாதீர்கள்.